கள்ளக்குறிச்சி மாவட்டம் thirukovilur வட்டத்தில் சந்தைப்பேட்டைன்ற கிராமத்தில் அழகிய சமண முனிவர்கள் தவம் நோற்ற அறப்பள்ளி அமைஞ்சிருக்கு. thirukovilur நகரத்துக்கு முன்பாகவே இடது பக்கமாக செல்லும் சாலையில சற்றொப்ப ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த சமண தடயம் அமைஞ்சிருக்கு. மலை ஏறி செல்வதற்கு அழகாக நல்ல படிக்கட்டுகள் வெட்டப்பட்டுள்ளன. குன்றின் மேற்பகுதியில ஏழு படுக்கைகள் காணப்படுது. அவற்றில் நான்கு படுக்கைகள் நல்ல நிலையிலும் மற்ற மூன்று படுக்கைகள் தேய்ந்த நிலையிலும் காணப்படுது. குகைத்தலத்திற்கு குடை போன்று நிழல் தந்த பெரும் பாறைகள் இன்று வெடி வைத்து முற்றிலுமாக தகர்க்கப்பட்டிருக்கு. இப்பகுதி தற்போது வெட்டவெளியாக தான் காட்சி தருது. அருகில் நீர் நிரம்பிய சுனை ஒன்றும் இருக்கு. குடியிருப்புகளுக்கு வெகு அருகில் உள்ளதால் இந்த பகுதி மக்கள் அசுத்தம் செய்யும் இடமாக இதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. உள்ளூர் மக்கள் இதனை பஞ்சனாம்பாறை என குறிப்பிடுறாங்க. மொத்தத்தில் அழிந்துவிட்ட சமண சின்னமாக இது காட்சி தருது. இந்த புனித சின்னம் அழிவுக்கு யார் காரணம் என்று சற்றேனும் சிந்தித்து பாருங்கள். விடை நமக்குள்ளே கிடைக்கும்.